பாதிக்கப்பட்டவர்களை எப்படி பாதுகாக்கலாம், மூன்றாவது அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பை நாங்கள் எப்படி செய்து கொடுக்கலாம் என்ற இன்றைக்கு உலகத்துக்கு உலகத்தில் வந்து மனித வியாபாரத்துக்கு எதிரான நாள் என்று பிரகடனப்படுத்தப்பட்டதுக்கான.
இன்றைய நாள் உலக மனித வியாபாரத்துக்கு எதிரான சர்வதேச தினம். இன்றைய தினத்திலே நாங்கள் mullaitivu மாவட்ட செயலகத்தில் ரஹ்மான் நிறுவனத்தினுடைய ஏற்பாட்டிலே நாங்கள் குறித்த துறை சார்ந்திருக்கக்கூடிய உத்தியோகத்திற்கான விழிப்புணர்வு செயற்பாடு ஏற்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சுகாதாரத்துறை மற்றும் கல்வித்துறை சார்ந்த ஒவ்வொரு துறையிலேயும் இருக்கக்கூடியவர்கள் அழைக்கப்பட்டு இதை எவ்வாறு கட்டுப்படுத்தல் என்பது தொடர்பான ஒரு விரிவான கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மனித வியாபாரம் என்பது பல்வேறுபட்ட இட முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறுவர்களை வியாபாரம் செய்கிற, உறுப்புகளை வியாபாரம் செய்தல், அதே போல ஏனைய ஏனைய வகையிலே பெண்களுக்கு வியாபாரம் செய்கின்ற முறைமைகள் என பல பிரச்சனைகளை இந்த மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே ஓமான் நாட்டிலே இடம்பெற்ற மனித வியாபாரம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆக இதிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்ட ஒரு சமூகமாக எங்களுடைய சமூகத்தை மாற்றி அமைக்கின்ற அமைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதுக்கேற்ற வகையிலே இங்கே நாங்கள் குழுக்களை உருவாக்கி அந்த குழுக்கள் ஊடாக பிரதேச மட்டத்திலும் கிராம மட்டத்திலும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இன்றைக்கு எத்தனையோ இடங்களிலே உங்களுக்கு தெரியும், தாய்மார் வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு என்கின்ற மனித வியாபார அடிப்படையிலே செல்கின்ற பொழுது இங்கே அந்த குடும்பம் சீரழிகின்ற சூழ்நிலைகள் பல எழுகின்றன. ஆகவே இந்த நிலைமைகளை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. இதுக்காக நாங்கள் எல்லோருமாக ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.